சார், இப்ப சமீப சில நாட்களாக அதிகமாக பாஜகவுடைய முன்னாள் மாநில தலைவர் திரு annamalai அவர்கள் pondicherry க்கு வந்துட்டு போறதை பார்க்க முடியுது. நிறைய பதிவிடுறாரு. இது வந்து இயல்பாக நடக்கக்கூடியது என்று எடுத்துக்கலாமா, இல்ல இதுக்கு பின்னாடி ஏதாவது பொலிட்டிக்கல் ஈக்குவேஷன்ஸ் இருக்கா?
ஒவ்வொரு தலைவருக்கும் ஒரு ஸ்டைல், ஒவ்வொரு ஸ்டைல் இருக்கும், ஒரு அணுகுமுறை இருக்கும்.
ஸ்டைலு
அதை பொறுத்த வரைக்கும் பார்த்து நயினார் நாகேந்திரன் ஐயாவை பொறுத்த வரைக்கும் வந்து எனக்கு வந்து நீண்ட நாளே நண்பர்.
சுமார் எத்தனை ஆண்டுகளாக தெரிஞ்சுப்பாங்க.
அவர் அண்ணா அனைத்து இந்த அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் அமைச்சராக இருந்த காலத்திலிருந்தே அவர் எனக்கு நல்ல பழக்கம். மக்களுக்கு தேசிய ஜனநாயக கூட்டணி அரசாங்கம்னா என்ன அப்படின்றத ஒரு புரிதலை தமிழ்நாட்டு மக்கள் தெரிந்து கொள்ள வேண்டும், புரிந்து கொள்ள வேண்டும்.
அதற்கு வந்து ஒரு முன்னுதாரணமாக நீங்க pondicherry ஆக்கியிருக்கீங்க.
pondicherry யில் இன்னைக்கு ஆட்சி இருக்கு. முன்னுதாரணத்தை அதை நாங்கள் இன்றைக்கு கொடுத்து கொண்டிருக்கணும். தேசிய ஜனநாயக கூட்டணி அரசாங்கம்னா இப்படிதான் இருக்கும். மக்களுக்கு கொடுக்கின்ற வாக்குறுதி நிச்சயமாக அந்த அரசாங்கம் நிறைவேற்றும். அப்படி கொடுக்க முடியாத வாக்குறுதிகளை மக்கள் மத்தியிலே பாரதிய ஜனதா கட்சி எப்போதும் கொடுக்காது. இன்னைக்கு pondicherry அரசியல் என்பது வேறு, தமிழ்நாடு அரசியல் என்பது வேறு.
எப்படி வேறுபட்டிருக்கு? ஜோஸ் சார்லஸ் மார்டின் அவர்கள் LJK கட்சியை தொடங்கி நிறைய குற்றச்சாட்டுகளை முன்வைக்கிறார்.
அரசியல் தெளிவில்லாமல் இதை போல அவர் வந்து பேசிக்கிட்டு வராரு. விஜய் நல்ல நண்பர், ஆனா அரசியல் ரீதியா அவர் முதல்ல அவருடைய கொள்கை என்னன்னு முதல்ல சொல்லட்டும். பாஜகவுடைய கொள்கை எதிரி அவருன்னு சொல்றாரு. முதல்ல உங்களுடைய கொள்கை என்ன?
இப்ப இருக்கிற பாராளுமன்ற உறுப்பினர் congress கட்சியை சேர்ந்தவர், அவர் எப்படி செயல்படுறாரு நினைக்கிறீங்க? அவருடைய செயல்பாடுகளை நீங்க எப்படி அசஸ் பண்றீங்க?
என்ன செஞ்சிட்டாரு? அவர் டெல்லிக்கு போறாரு, பார்லிமெண்ட் அட்டன் பண்றாரு, வீட்டுக்கு வராரு, தயிர் சாதம் சாப்பிட்றாரு.
பாஜக NR Congress கூட்டணியில் பெரும் குழப்பம், கூட்டணி பிளக்க போகிறது என்றெல்லாம் எழுதிக்கிட்டே இருக்காங்க அவங்க பாட்டு.
இந்த ஒரு சில பேர் வந்து இந்த கூட்டணி உடைந்து விட வேண்டும் என்று பகல் கனவு காண்கின்றார்கள். நான் தொடர்ந்து சொல்லிட்டு இருக்கிறது வழக்கம். அதாவது 2026 பாரதிய ஜனதா கட்சியுடைய தனித்த ஆட்சி என்பது எங்களுடைய லட்சியம்.
ஆனா NDA ஆட்சி நிச்சயம்
ஆனால் நிச்சயம் 2026 தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி நிச்சயம், நிச்சயம்.
நிச்சயம்.
ஹாப்பியா, ஹெல்தியா, ஜாலியா ஒரு life.
Lanco Harmonia Pavilion Senior Living Apartments at Sriperumbudur. 2 BHK at just 49 lakhs. Call 7717273747.
அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தின் பொதுச் செயலாளரும் வருங்கால தமிழக முதல்வருமான எடப்பாடியாரின் சார்பாக அனைவருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்களை பகிர்வது VN Subramaniam, உச்சநீதிமன்ற வழக்கறிஞர், அந்தியூர் சட்டமன்ற தொகுதி.
உலகத் தமிழர்கள் அனைவருக்கும் சென்னை கிழக்கு மாவட்ட தலைவர் திரு குமார் மற்றும் ஆன்மீக பிரிவு தலைவர் திரு சிவமயம் முரளிதரன் அவர்களின் பொங்கல் நல்வாழ்த்துக்கள். பொங்கல் பொங்கட்டும், தாமரை மலரட்டும்.
சார், இப்ப சமீப சில நாட்களாக அதிகமாக பாஜகவுடைய முன்னாள் மாநில தலைவர் திரு annamalai அவர்கள் pondicherry க்கு வந்துட்டு போறதை பார்க்க முடியுது. நிறைய பதிவிடுறாரு. இது வந்து இயல்பாக நடக்கக்கூடியது என்று எடுத்துக்கலாமா, இல்ல இதுக்கு பின்னாடி ஏதாவது பொலிட்டிக்கல் ஈக்குவேஷன்ஸ் இருக்கா?
இல்லை இல்லை, அதாவது அவரை பொறுத்த வரைக்கும் இந்த SCR இன்றைக்கு வந்து வாக்காளர் பட்டியல் திருத்த பணிக்காக அவர் பொறுப்பாளராக வந்து annamalai அவர்களை போட்டிருக்காங்க. கோவாக்கும் pudhuvai மாநிலத்திற்கும் அவர் பொறுப்பாளராக போட்டிருக்காங்க. அந்த பொறுப்பாளராக போட்டிருக்கிற காரணத்தால இன்றைக்கு அந்த எஸ்ஐஆருடைய திருத்த பணி சம்பந்தமாக அடிக்கடி வந்து இங்கே ஆலோசனை கூட்டங்கள் நடத்துறாரு. அதனால இங்கே அடிக்கடி pudhuvai மாநிலத்திற்கு வர வேண்டிய ஒரு சூழல் இருந்திருக்கிறது தவிர இதுல வந்து அரசியல் உள்நோக்கம் எதுவுமே இல்லை.
உங்களுக்கும் annamalai அவர்களுக்கும் இடையில அந்த ரிலேஷன்ஷிப் எப்படி இருந்திருக்கு, எப்படி இருக்கு, நீங்க எப்படி அவரை பார்க்கறீங்க? தமிழ்நாட்டுல ஒரு பாஜகவுடைய மாநில தலைவராக இருந்திருக்காரு, இப்ப அடுத்து தேசிய பொறுப்புக்கு போறாரு அப்படிங்கிறத amit shah அவர்கள் ட்வீட் போட்டு விளக்கிட்டாரு. அவருடைய அரசியல் அந்த அணுகுமுறை எப்படி நீங்க பார்க்கறீங்க?
இப்போ annamalai யை பொறுத்த வரைக்கும் எனக்கும் அவருக்குமான உறவு ஒரு அண்ணன் தம்பி உறவு, சகோதர உறவு தான். அதனால் எப்பொழுதும் வந்து அன்பாக பழகக்கூடியவர், என் மேலே பாசமாக இருக்கக்கூடியவர். நாங்களும் அவர் மேலே அன்பாகவும் பாசமாகவும் இருக்கிறோம். நிறைய நேரங்களில் அவருடைய அந்த ஆக்டிவ் இது எல்லாமே வந்து ரொம்ப எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். நாங்களும் தொடர்ந்து அவர் வந்து என்னுடைய அனுபவத்திற்கு அவர் மரியாதை கொடுப்பார். இது ரொம்ப நாள் நாங்கள் அரசியலில் இருக்கோம் அப்படின்ற அந்த அனுபவத்துக்காக அவர் வந்து மரியாதை கொடுப்பார். ஒரு அண்ணன் தம்பி பாசத்தோட தான் இன்றைக்கும் வந்து அவர் பழகுறாரு. எங்களுக்குள்ள ரொம்ப ஒரு சிறந்த ஒரு நல்ல நட்பு இருக்கு.
ஏதாவது அட்வைஸ் அவர் கொடுக்கறதோ இல்ல நீங்க கொடுக்கறதோ அது அவர் கேட்கறதோ?
நிச்சயமா நிச்சயமா நிறைய நிறைய ஆலோசனைகளை அவரும் சொல்லியிருக்காரு, நானுமே சொல்லியிருக்கேன். எங்க ரெண்டு பேருக்குள்ள அது மாதிரி பரஸ்பர பரிமாற்றம் வந்து நிறைய நடந்திருக்கு. நிறைய விஷயங்கள்ல நாம் அது பண்ணியிருக்கோம். அதனால அரசியலில் வந்து அவரும் நல்ல முறையில் வரணும் அப்படின்றது தான் எங்களுடைய ஆசையும் கூட.
இப்போதைய மாநில தலைவர், தமிழ்நாட்டு மாநில தலைவர் திரு நயினார் நாகேந்திரன் அவர்கள், நம்ம பேசிட்டு இருக்கிற முதல் நாள் தான், நேற்றுக்கு தான் வந்து amit shah அவர்கள் புதுக்கோட்டையில வந்து அவருடைய யாத்திரையான தமிழகம் தலைநிமிர தமிழனின் பயணம் அப்படிங்கிற அந்த யாத்திரையை நிறைவு செஞ்சு வச்சுட்டு போனாரு. உங்களை மாதிரி அவரும் நீண்ட நெடிய அரசியல் அனுபவம் கொண்டவர். இன்னும் சொல்ல போனா ஒரு களப்பணியாளர் அப்படிங்கிறத அவர் வந்து நிரூபிச்சிருக்காரு. களத்துல எப்படி வேலை செய்யணும், பூத்து எப்படி வலிமைப்படுத்தணும் அப்படிங்கிறதா அவர் தெரியும் அப்படிங்கிறது நிறைய அரசியல் ஆளுமைகள், கட்சி பாகுபாடுகளை தாண்டி நட்புகளை வளர்த்த ஒருவர். அவருடைய அரசியல் இப்போது எப்படி இருக்குன்னு நினைக்கிறீங்க? அதிமுக பாஜக கூட்டணி, அது குறித்து உங்களுடைய கருத்து, 2026 தமிழ்நாடு தேர்தல் களத்தை எப்படி பாக்குறீங்க?
ஒவ்வொரு தலைவருக்கும் ஒவ்வொரு ஸ்டைல், ஒவ்வொரு ஸ்டைல் இருக்கும், ஒவ்வொரு அணுகுமுறை இருக்கும்.
ஸ்டைலு
அதை பொறுத்த வரைக்கும் பார்த்து நயினார் நாகேந்திரன் ஐயாவை பொறுத்த வரைக்கும் வந்து எனக்கு வந்து நீண்ட நாளே நண்பர்.
சுமார் எத்தனை ஆண்டுகளாக தெரிஞ்சுக்கலாமா?
அவர் அனைத்து இந்த அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் அமைச்சராக இருந்த காலத்திலேருந்தே அவர் எனக்கு நல்ல பழக்கம். நாங்கள் பாரதிய ஜனதா கட்சிக்கு நாங்கள் வர்றதுக்கு முன்னாடியே அவர் வந்து எனக்கு வந்து ஒரு நீண்ட நாளைய நண்பர். பழகிறதுக்கு இனிமையானவர், ரொம்ப எளிமையாக இருப்பார், ரொம்ப சிம்பிளாக இருப்பார், எல்லாருக்கிட்டையும் ரொம்ப தன்மையாக பழகுவார். ஒரு மிக எப்படி சொல்கிறதுன்னு சொன்னால் ஒரு அரசியல் அந்த நாகரிகத்தோடு பழகக்கூடிய ஒரு மதிக்கக்கூடிய தலைவர். அப்படிப்பட்ட ஒரு நட்புக்கு இலக்கணமானவர், நட்புக்கு இலக்கணமான தலைவர், அப்படிப்பட்ட தலைவர்.
இப்போ அவர் மாநில தலைவர் ஆன பிறகு அவர்கிட்ட எவ்வளவு முறை பேசியிருப்பீங்க, வாழ்த்துக்களை பரிமாறினீங்களா?
நான் அவர்கிட்ட நிறைய தடவை நேரிலே சென்று அவர் வாழ்த்துக்களை பரிமாறணும். அப்புறம் நாங்கள் ரெண்டு பேரும் மதியம் ஒன்றா போய் சாப்பிட்டோம், ஒன்றா சாப்பிட்டுட்டோம். சாப்பிட்டுட்டு ஒன்றா கலந்து பேசி ரொம்ப நல்லா ரொம்ப கலந்துருக்கோம்.
அவர் pondicherry அரசு எப்படி பார்க்கிறாரு? pondicherry யில அவருடைய
pondicherry அரசியலை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கு எந்த தலைவர்களாக இருந்தாலும் pondicherry அரசியல், pondicherry யில் நம்முடைய அரசாங்கம் இருக்குது, அப்படின்ற ஒரு அவங்களுக்கு ஒரு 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 பெருமையாக இருக்கும்.
பெருமையா இருக்கு.
ஒரு பெருமையோடு தான் அவங்க அதை பார்க்குறாங்க. பெண்களை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கு தமிழ்நாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா தேசிய ஜனநாயக கூட்டணி அரசாங்கம் வர வேண்டும். ஏன்னா மக்களுக்கு தேசிய ஜனநாயக கூட்டணி அரசாங்கம்னா என்ன அப்படின்றத ஒரு புரிதலை தமிழ்நாட்டு மக்கள் தெரிந்து கொள்ள வேண்டும், புரிந்து கொள்ள வேண்டும்.
அதற்கு வந்து ஒரு முன்னுதாரணமாக நீங்க pondicherry ஆக்கியிருக்கீங்க.
pondicherry யில் இன்னைக்கு ஆட்சி இருக்கு. முன்னுதாரணத்தை அதை நாங்கள் இன்றைக்கு கொடுத்து கொண்டிருக்கணும். தேசிய ஜனநாயக கூட்டணி அரசாங்கம்னா இப்படிதான் இருக்கும் அப்படின்றத இன்றைக்கு வந்து மக்களுக்கு வந்து நிரூபித்து கொண்டிருக்கின்றோம். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நிறைய திட்டங்களை திராவிட முன்னேற்ற கழகம் இன்றைக்கு தேர்தல் வாக்குறுதி கொடுத்தாங்க. நிறைய வாக்குறுதிகளை இன்றைக்கும் நிறைவேற்ற முடியல. இன்னைக்கு மரியாதைக்குரிய துணை முதல்வர், தமிழ்நாடுடைய துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர் சொன்னார், நாங்கள் நீட்டை ஒழிக்கிற ரகசியம் எங்களுக்கு தான் தெரியும்னாரு. இன்னை வரைக்கும் அந்த ரகசியம் என்னன்னு யார்கிட்டையும் சொல்லல, அவரும் அதை செய்யல. இன்னைக்கு அவரால் நீட்டை ஒழிக்க முடிஞ்சுதா? ஒழிக்க முடியல. இப்படி பல்வேறு மதுவிலக்கு திட்டத்தை கொண்டு வருவோம்னு சொன்னாங்க. இன்னைக்கு மதுவிலக்கு திட்டத்தை கொண்டு வந்தாங்களா? கொண்டு வரல. நீங்க அப்போ அதை மாதிரியான ஒரு ஒரு அரசியல்ல இருந்துகிட்டு நம்ம மக்களுக்கு கொடுக்கின்ற வாக்குறுதிகளை நிறைவேற்றுகின்ற ஒரு அப்போ இது அதுக்கு அர்த்தம் என்ன? அப்போ மக்களை நீங்க லிட்டரலா ஏமாத்திட்டீங்க அப்படின்றதான அர்த்தம். நீங்க தேர்தல் நேரத்தில் ஒரு வாக்குறுதி கொடுங்க, அதை நம்பி மக்கள் வாக்களிக்கிறாங்க. அப்போ அதை நீங்க நிறைவேற்றலை அப்படின்னு சொன்னாலே அப்போ நீங்க மக்களை லிட்டரலா நீங்க ஏமாத்திட்டீங்கன்னு தான் அர்த்தம். ஆனா அதை போன்ற ஒரு நிலைமை இல்லாம தேசிய ஜனநாயக கூட்டணி அரசாங்கத்தை பொறுத்த வரைக்கும் மக்களுக்கு கொடுக்கின்ற வாக்குறுதி நிச்சயமாக அந்த அரசாங்கம் நிறைவேற்றும். அப்படி கொடுக்க முடியாத வாக்குறுதிகளை மக்கள் மத்தியிலே பாரதிய ஜனதா கட்சி எப்போதும் கொடுக்காது.
பொதுவாக உங்களுடைய பார்வை, தனிப்பட்ட கருத்தா கேட்கிறேன், தமிழ்நாடு அரசியலுக்கும் pondicherry அரசியலுக்கும் அடிப்படையில் ஏதாவது வித்தியாசம் இருக்குன்னு உணர்றீங்களா, இல்ல இல்ல எல்லாம் ஒண்ணுதான் அப்படின்னு நினைக்கிறீங்களா?
இல்லை, இன்னைக்கு pondicherry அரசியல் என்பது வேறு, தமிழ்நாடு அரசியல் என்பது வேறு.
எப்படி வேறுபட்டிருக்கு?
நிச்சயமா அது வேறுபட்டிருக்கு. அதாவது வந்து இன்னைக்கு பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் எந்த ஒரு அரசியல் தலைவரும் எந்த ஒரு மூலை முடுக்கிலும் போய் அவர் தேர்தலில் நிற்க முடியும். இன்னைக்கு உதாரணத்துக்கு சென்னையில் இருக்கிற ஒரு தலைவர் கன்னியாகுமரியில் போய் நிற்க முடியும், கன்னியாகுமரியில் இருக்கிற ஒரு தலைவர் சென்னையில் வந்து நின்று ஜெயிக்க முடியும். ஆனால் pudhuvai மாநிலத்தில் அது மாதிரி பண்ண முடியாது. யார் எந்த பகுதியில் அந்த தலைவர் அந்த மக்களுக்கு சர்வீஸ் பண்ணியிருக்காங்களோ, மக்களுக்காக உழைச்சிருக்கிறாங்களோ அவங்க தான் அந்த தேர்தலில் அந்த பகுதியில் வெற்றி பெற முடியுமே தவிர வேற ஒரு இடத்துல இருந்து வந்து இங்கே வெற்றி பெறுவது என்பது முடியாத காரியம். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் ஒரு சட்டமன்ற உறுப்பினரையோ ஒரு அமைச்சரையோ ஒரு சாதாரண மக்கள் சென்று அணுகுவது என்பது ஒரு சிரமமான விஷயம். அப்படியே போய் அணுகுனாலும் அவருடைய கட்சிக்காரையோ யாரையாவது அவங்க அழைச்சிக்கிட்டு தான் போகணும். ஆனால் pudhucherry மாநிலத்தில் அப்படி இல்லை. முதலமைச்சரையோ ஒரு அமைச்சரையோ ஒரு சட்டமன்ற உறுப்பினரையோ எந்த ஒரு சாமானிய மக்களும் எளிதாக சென்று அணுக முடியும்.
இப்ப உதாரணத்துக்கு கேட்கிறேன், இப்ப முதல்வராக இருக்கட்டும், முதல்வரே நானே அப்பாயின்மெண்ட் வாங்கி நானே போய் பார்க்கலாமா?
யார் வேணா போய் பார்க்கலாம், அப்பாயின்மெண்ட்டே தேவையில்லை. நீங்க சட்டசபையில போனீங்கன்னா தினமும் சட்டசபையில அவைலபிளா இருப்பாங்க, பார்க்கலாம். அப்படி இல்லைன்னா வீட்டில் இருக்க நேரடியாக போய் பார்க்கலாம், அல்லது வீட்டில் இருப்பாங்க, வீட்டில் போய் பார்க்கலாம்.
நேரடியாக உரையாடலாம்.
யார் வேணா போய் பார்க்கலாம், யார் வேணா சந்திக்கலாம். அதுக்கு அப்பாயின்மெண்ட்டு வந்து தேவை இல்லை. pudhuvai மாநிலத்தை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு எல்லா சட்டமன்றம் எந்த கட்சியாக இருந்தாலும் சரி, இன்னைக்கு pudhucherry மாநிலத்தில் எந்த கட்சியாக இருந்தாலும் எந்த கட்சியுடைய சட்டமன்ற உறுப்பினராக இருந்தாலும் சரி, இன்றைக்கு அனைவரையுமே எளிதாக பார்க்கக்கூடிய ஒரு மாநிலம் pudhucherry மாநிலம். இதனாலதான் இது ரெண்டுத்துக்குமே வந்து அரசியல் முரண்பாடுகள் நிறைய இருக்கு. pudhucherry மாநிலத்திற்கும் நீங்க வந்து தமிழ்நாட்டுக்கும் நிறைய முரண்பாடுகள் இருக்கு.
புதுசாக 2 பேர் கட்சி தொடங்கியிருக்காங்க சார். ஒருத்தர் வந்து லேட்டஸ்டா தொடங்கியிருக்காரு, ஜோஸ் சார்லஸ் மார்டின் அவர்கள். அவர் வேற எல்ஜேகே கட்சியை தொடங்கி நிறைய குற்றச்சாட்டுகளை முன்வைக்கிறார். முதல்ல எல்ஜேகே முடிச்சுட்டு விஜய்க்கு வரலாம்னு நினைக்கிறேன். pondicherry நான் சிங்கப்பூரா மாத்துவேன் அப்படிங்கிற நிறைய முழக்கங்கள் வைக்கிறாரு. pondicherry அரசாங்கத்துமே நிறைய குற்றச்சாட்டுகள் வைக்கிறாரு. அந்த குற்றச்சாட்டுகள் நீங்க ஏதாவது பதில் கொடுத்தா நல்லா இருக்கும் சார்.
pondicherry யை பற்றி அரசியல் தெளிவில்லாமல் இதை போல அவர் வந்து பேசிக்கிட்டு வராரு. ரெண்டாவது, pudhucherry மக்களுடைய அரசியல் ஞானம் என்பது வேறு. இப்போ ஒரு குற்றம் சொல்ற ஒருத்தர் முதல்ல அவரு ஒழுங்கானவராக நிச்சயமாக இருக்கணும். அவர் எந்த அளவுக்கு அதை வந்து இது பண்ண போறாருன்றது தெரியல. pudhucherry மாநில மக்கள் நிச்சயமாக தக்க பாடம் புகட்டுவார்கள்.
அதான் pudhucherry சிங்கப்பூரா மாத்துவேன்னு சொல்லிட்டு இருக்காரு சார்.
அவருக்கு வாய்ப்பு வரும்பொழுது பார்க்கலாம் சார். அவர் மாற்றும் போது பார்க்கலாம், அவர் வாய்ப்பு வரும்போது பார்க்கலாம். pudhuvai மாநில மக்கள் முதல்ல அவர் வாய்ப்பு கொடுக்கணும், அதுக்கப்புறம் அவரை சிங்கப்பூரா மாற்றணும், பார்க்கலாம்.
உங்களுடைய அரசு எதுவுமே செய்யல அப்படிங்கிற குற்றச்சாட்டுக்கு நீங்க பெரியளவுல சரி.
அது மக்கள் பதில் சொல்லுவாங்க. தேர்தலில் இந்த அரசு என்ன செஞ்சிருக்குது என்ன செய்யலைன்றதை மக்கள் பதில் சொல்லுவாங்க.
அதே மாதிரி விஜய் அவருடைய அரசியல் வருகை NDA பாதிக்கணும்னு நினைக்கிறீங்களா? அவருடைய அரசியல் இது வரைக்கும் நிறைய மாநாடு போட்டிருக்காரு, பொதுக்குழு இதெல்லாம் செயற்குழு தீர்மானம் நிறைவேற்றிருக்காரு, நேரடியாக மத்திய modi அரசாங்கத்தை எதிர்த்து பேசிக்கிட்டு இருக்காரு, எங்களுடைய கொள்கை எதிரே பாஜக என்று அறிவிச்சிருக்காரு. இந்த அரசியலை நீங்க எப்படி பார்க்கறீங்க? இது மக்கள் மத்தியில் எடுபடுமா? இளைஞர்கள் வாக்குகள்லாம் இருக்கு அப்படிங்கிறாங்க விஜய்க்கு. உங்களுடைய கருத்து?
விஜய் நல்ல நண்பர். ஆனால் அரசியல் ரீதியா அவர் முதல்ல அவருடைய கொள்கை என்னன்னு முதல்ல சொல்லட்டும். பாஜகவுடைய கொள்கை எதிரி அவருன்னு சொல்றாரு. முதல்ல உங்களுடைய கொள்கை என்ன? நீ எந்த கொள்கை?
செக்யூர் சோசியல் ஜஸ்டிஸா சார், மதச்சார்பற்ற சமூக நீதி அவங்களுடைய கொள்கை என்று சொல்றாங்க. டேக்லைனா பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும்ங்கிறத அவங்க டேக்லைனா வச்சிருக்காங்க.
சரி, பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் அப்படின்னு சொல்றீங்க. பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும்னு சொல்ற ஒரு தலைவர் இன்றைக்கு வந்து ஒரு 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 தலைவராக இருக்கிறவங்க மக்களுடைய பிரச்சனையை நேரடியாக அணுகுறவங்களா இருக்கணும். நேரடியாக அணுகுறவங்களா இருக்கணும். காட்சிக்கு எளியோன் கடுஞ்சொல் அல்லலேன் மீக்குறு மன்னன் நிலம் ஆள்பவருக்கு அப்படின்னு வள்ளுவ பெருந்தகை சொல்லியிருக்காரு. காட்சிக்கு எளியவனா இருக்கணும், கடுஞ்சொல் கூறாதவனா இருக்கணும். அப்போ ஒரு நிலத்தாழ்வருக்கு இந்த தகுதியெல்லாம் தேவைன்னு சொல்றான். இப்போ இவர் எங்க போய் பார்க்க முடியும்? எப்படி சந்திக்க முடியும்? பொதுமக்கள் அவருடைய குறையை எப்படி சொல்றது? யார்கிட்ட சொல்றது? எப்படி சொல்ல முடியும்? அதாவது நீங்க வந்து ஒரு பிரச்சாரத்துக்கு வர்றதுக்கே உங்களுக்கு 1000 கட்டுப்பாடுகள், 1000 இது இருக்குன்ற பொழுது மக்களுடைய பிரச்சனைகளை வந்து நீங்க எப்படி தெரிஞ்சு நீங்க அந்த மக்களுடைய பிரச்சனையை தீர்க்க போறீங்க? அடுத்தவங்க வந்து சொல்லி அதை நீங்க கேட்டு அதை தீர்ப்பது என்பது எப்படி வந்து அது சரியா இருக்கும்? மக்கள் நிறைய பேர் நினைக்கலாம், ரசிகரா இருக்கலாம், நிறைய ரசிகர் இருக்கலாம், நிறைய இது பண்ணலாம், அவர் வந்தால் அதை செஞ்சிருவாருன்னு எதிர்பார்ப்பு இருக்கலாம்.
நீங்க அன்றாட மக்களை சந்திக்கிறீங்க கேட்கிறேன், ஒரு எழுச்சி இருக்கா மக்களிடம், pudhucherry மக்களிடம், இளைஞர்களிடம்?
இன்னைக்கு எதிர்பார்க்கலாம். அதாவது pudhucherry மக்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா சினிமா அரசியலுக்கு அப்பாற்பட்டவர்கள்.
ஓகே,
சினிமா அரசியலுக்கு அப்பாற்பட்டவர்கள். அதனால அது மாதிரி அரசியல்லாம் pudhuvai மாநிலத்தில் வந்து எடுபடுவது என்பது மிகவும் கடினம். ஏன்னா அவங்களுடைய ஆதரவாளர் இருக்கலாம், அதுக்காக சுத்தமாக குறைத்து மதிப்பிடுவதற்கு இல்லை. யாரையும் நம்ம அரசியலில் குறைச்சி மதிப்பிட முடியாது. அவருடைய ஆதரவாளர் இருக்கலாம், அவருடைய ரசிகர்கள் இருக்கலாம், அவருடைய அனுதாபிகள் இருக்கலாம், அது என்ன வேணாலும் இருக்கலாம். வந்தால் அவர் அதை செஞ்சிருவாருன்ற ஒரு நம்பிக்கையில், ஒரு தவறான ஒரு நம்பிக்கையில், தவறான ஒரு புரிதலில் இருக்கலாம். நான் வந்த பிறகு தான் தெரியும் யாரால என்ன பண்ண முடியும் அப்படின்றது. இப்போ உதாரணத்துக்கு போன கவர்மெண்ட்ல கூட தான் வந்து narayanasamy அவர்கள் முதலமைச்சராக இருந்தார். அவர் மேலே மத்தியெல்லாம் அமைச்சராக இருந்தார், மத்திய அமைச்சராக நீண்ட நெடுகாலம் இருந்தார், 25 ஆண்டு காலம் டெல்லியில் இருந்தார். pudhuvaiyil வந்தால் எல்லா திட்டத்தையும் செஞ்சிருவார், அவருடைய அனுபவத்தை பயன்படுத்தி எல்லாம் பண்ணிடுவாருன்னாரு. ஒன்றுமே இல்லை. அந்த 5 ஆண்டு காலம் ரோட்டில் உட்காந்து போராடுறது தான் மிச்சம். அப்போது அந்தந்த காலத்தில் மக்கள் உணர்கின்ற பொழுதுதான் அவருடைய மதிப்பீடு என்பது சரியான மதிப்பீடா அல்லது அவருடைய மதிப்பீடு என்பது பொய்யானதா என்பது மக்கள் உணர்கின்ற பொழுதுதான் அது தெரியும்.
ஒரு முதலமைச்சரே ரோட்ல உட்காந்து போராடினாரு அப்படின்னு சொன்னீங்க. குறிப்பாக ஆளுநருக்கு எதிராக, லெப்டினன்ட் கவர்னருக்கு எதிராக எல்லாம் போராடினாங்க. நீங்க சொல்லுங்க, ஒரு அமைச்சராக கவர்னர் உண்மையிலே குடைச்சல் கொடுக்குறாங்களா? இப்போ ஏன்னா இப்ப வந்து பாஜக NR Congress கூட்டணி ஆட்சி இங்க இருக்கு. நீங்க வந்து இப்போ கொடுக்கல அப்படின்னு சொன்னா எப்படி புரிந்து கொள்ளப்படும்னா, எங்களுடைய கூட்டணி அரசாங்கம் இருக்கிறதுனால நாங்க குடைச்சல் கொடுக்கல, ஆனா congress கூட்டணி அரசாங்கம் இருந்தா நாங்க குடைச்சல் கொடுப்போம் என்று மத்திய அரசாங்கம் ஒரு மனப்பான்மை இருக்கிறது என்று எதிர்கட்சிகள் ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. கவர்னருடைய செயல்பாடு, கவர்னர் ஒரு லெப்டினன்ட் கவர்னர் pondicherry அரசாங்கத்துல எந்த அளவுக்கு தலையிடுறாங்க, ஏதாவது முட்டுக்கட்டை போடுறாங்களா?
இல்லை, ஒரு விஷயம் தெளிவாக புரிஞ்சுக்கணும். இது யூனியன் பிரதேசம் என்கின்ற காரணத்தினால் இன்றைக்கு துணைநிலை ஆளுநர் இல்லாமல் எந்த கோப்பும் இன்றைக்கு ஒப்புதல் பெற முடியாது.
அதான் ரியாலிட்டி.
அப்போ அதான் ரியாலிட்டி.
அதை
அப்படின்னும் பொழுது அந்த துணைநிலை ஆளுநரோடு ஒத்து போய் தான் நாம் வந்து இங்கே அரசியல் செய்யணும், அதை ஒத்து போய் தான் இங்கே நம்ம கவர்மெண்ட் பண்ணணும் மே தவிர அவங்கள பகைச்சிக்கிட்டோ அதை எதிர்த்தோ நாம் pudhuvai மாநிலத்தில் ஆட்சி செய்ய முடியாது, மக்களுக்கான நலத்திட்டங்களை நிறைவேற்ற முடியாது.
அப்படி எதிர்த்து அரசியல் பண்றாங்க கடைசி வரைக்கும் இந்த மாதிரி அடிச்சுக்கிட்டே இருக்க வேண்டியது, மக்களுக்கான நல திட்டங்கள் வந்து வரும்
மக்களுக்கு நலத்திட்டம் வராது. மக்களுக்கு திரும்ப போன 5 வருஷம் என்ன நடந்தது, ஒன்று எந்த டெவலப்மெண்ட்டும் இல்லை. pudhucherry மாநிலம் கிட்டத்தட்ட 5-10 ஆண்டு காலம் பின்னோக்கி தானே போச்சு.
இல்ல. ஒருவேளை நான் ஒரு தெரிஞ்சுக்கிறதுக்காக கேட்கிறேன். பொதுவாக எதிர்கட்சிகளிடமிருந்து வர குற்றச்சாட்டு, பாஜக எங்கேயெல்லாம் வந்து ஆட்சியில இல்லையோ அந்த இடத்துல எதிர்கட்சியாக இருக்கக்கூடிய திமுகவா இருக்கட்டும், மம்தா பானர்ஜியா இருக்கட்டும், கேரளால கம்யூனிஸ்டா இருக்கட்டும், எல்லா இடத்துலயுமே ஆளுநரை வச்சு குடைச்சல் கொடுக்கிறது ஒரு வழக்கம் என்கிற குற்றச்சாட்டை நீங்க எப்படி பார்க்கறீங்க? இதுக்கு ரிப்ளை கொடுத்தா நல்லா இருக்கும்.
இல்லை, இப்போ அதை பொறுத்த வரைக்கும் நான் அது மாதிரி பார்க்கல. இப்போது இன்னைக்கு தொடர்ந்து இன்றைக்கு நிறைய நேரங்களில் இன்றைக்கு மத்திய அரசை வசைபாடுறதும் மத்திய அரசை அவங்க வந்து குறை கூறுவதும் தான் அவங்களுடைய அரசியலாக இருக்குது. அப்படி மத்திய அரசு தொடர்ந்து நீங்கள் குறை கூறுகின்ற பொழுது அப்போது நாளைக்கு ஏதாவது ஒரு திட்டம்னா நீங்கள் மத்திய அரசுக்கிட்ட தானே திரும்ப போறீங்க. அவன் மத்திய அரசை குறை சொல்றவங்க நீங்கள் ஏன் திரும்ப மத்திய அரசுக்கிட்ட போறீங்க?
மத்திய அரசு உங்களுக்கு செய்யலைன்னு சொல்றீங்க. நீங்க மக்கள்கிட்ட என்ன சொல்றீங்க? நீட்டை நாங்க விளக்கிடுவோம்னு சொல்றீங்க, எங்களுக்கு அந்த ரகசியம் தெரியும்னு சொல்றீங்க. அப்ப மத்திய அரசுடைய துணை இல்லாமல் நீங்க அதை எப்படி நீக்க முடியும்? அப்போ உங்களுக்கு தகுதிக்கு மீறி உங்களால முடியாததை மக்களிடத்துல நீங்க வாக்குறுதியாக கொடுத்துட்டு இப்ப அதுக்காக எனக்கு வந்து மத்திய அரசு செய்யல, மத்திய அரசு செய்யல, எங்களுக்கு ஆளுநர் குறைச்சு கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்றதுல எந்த விதத்துல அது சரி?
நாங்க சட்டமன்றத்துல ஒரு தீர்மானத்தை நிறைவேற்றி ஒரு கோப்பை கவர்னர் கிட்ட கொடுக்கிறோம். கவர்னர் அதுல ஒப்புதல் கொடுக்காம பிரசிடென்ட் கிட்ட அனுப்பாம இருக்கிறது அநீதி. மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசாங்கத்தை ஆளுநர் அவமதிக்கிறார் அப்படிங்கிற குற்றச்சாட்டு வைக்கிறாங்க சார்.
இல்ல, அது வந்து எந்த காலகட்டத்துல எந்த சூழ்நிலையில கவர்னர் அந்த முடிவு எடுத்தார்ன்றதை பார்க்கணும்.
அப்புறம் என்ன கோப்புன்னு
என்ன காலகட்டம், என்ன கோப்புன்னு பார்க்கணும். அந்த கோப்புல இவங்க என்னென்ன மாதிரியான வழிமுறைகள் பின்பற்றி இதனால யாருக்காவது பாதிப்பு வருமா, இதெல்லாம் ஆராய வேண்டியது ஒரு கவர்னருடைய சூழல். அப்போ அதற்கு தகுந்த மாதிரி தான் கவர்னர் முடிவெடுக்க முடியுமே தவிர நாம எதை வேணாலும் இது பண்ணிடலாம், அதை எல்லாத்தையுமே கண்ணை மூடிட்டு கையெழுத்து போட்டுருவாங்க அப்படின்னு நம்ம வந்து இருக்க முடியாது. அது விளக்கம் கேட்க வேண்டியது கவர்னருடைய ஆளுநருடைய கடமை.
இப்போ இருக்கக்கூடிய புதுச்சேரியினுடைய லெப்டினன்ட் கவர்னர் உங்களுக்கு இணக்கமாக இருக்கார், எந்த பிரச்சனை?
நிச்சயமா நிச்சயமா இந்த அரசுக்கு இணக்கமாக, pudhuvai மாநில மக்கள் வளர்ச்சிக்கு இணக்கமாக இன்றைய துணைநிலை ஆளுநர் அவர்கள் இருந்து கொண்டிருக்கின்றார்கள்.
2024ஆம் ஆண்டு நீங்க வந்து பாராளுமன்ற தேர்தலில் போட்டியிட்டீங்க. பாராளுமன்ற தேர்தலில் 35% வாக்குகளை பெற்றீங்க. பட் இருந்தாலுமே வந்து உங்களுக்கும் ஒரு விஷயம் இருந்திருக்கும். மெம்பர் ஆஃப் பார்லிமெண்ட் இப்ப ஆக முடியலனாலுமே வருங்காலத்தில் ஆகக்கூடிய வாய்ப்பு இருக்கு. பாஜக வந்து இன்னும் க்ரோயிங் ஸ்டேஜ்ல தான் இருக்கு, நாடு முழுக்க வளர்ந்துகிட்டு இருக்கு, pudhucherry உட்பட. உங்களுக்கு என்ன விஷன் இருந்தது? பாராளுமன்ற உறுப்பினர் ஆனால் இதை செய்ய வேண்டும் என்று உங்களுக்கு ஒரு திட்டம் இருந்திருக்கும் இல்லையா? அந்த திட்டத்தை ஷேர் பண்ணிக்க முடியுமா?
அதாவது நம் பாராளுமன்ற உறுப்பினர் ஆகியிருந்தால் இந்த மாநிலத்திற்கான வளர்ச்சிக்கு முழுமையாக பாராளுமன்றத்தில் குரல் கொடுத்திருக்க முடியும். மத்தியிலும் தேசிய ஜனநாயக கூட்டணி அரசாங்கம், இங்கேயும் தேசிய ஜனநாயக கூட்டணி அரசாங்கத்தினுடைய பாராளுமன்ற உறுப்பினராக இருந்தால் அங்க இருக்கின்ற அங்க மத்திய அமைச்சர்களை அணுகி, பாரத பிரதமரை அணுகி, மத்திய உள்துறை அமைச்சர் அணுகி pudhuvai மாநிலத்திற்கு வேண்டிய திட்டங்களையும் pudhuvai மாநிலத்திற்கு வேண்டிய நிதிகளையும் கூடுதலாக பெற்று தந்திருக்க முடியும்.
ட்ரிபிள் இன்ஜினா போயிருக்கும்.
கூடுதலாக திட்டங்களை இங்கு கொண்டு வந்து சேர்த்திருக்க முடியும். அப்படிப்பட்ட இந்த மக்களுக்கு தேவை என்ன, pudhuvai மாநில மக்களுக்கு என்னென்ன தேவைகள் இருக்கின்றதோ அவற்றை எல்லாம் சரி செய்து கொடுப்பதற்கு அது ஏதுவாக இருந்திருக்கும். பாராளுமன்ற உறுப்பினராக இருந்திருந்தால் நிச்சயமாக அதை நிறைவேற்றி கொடுத்திருக்க முடியும்.
ஒரு சின்ன ஏமாற்றம் இருக்கு, ஒரு சின்ன வருத்தம் உங்களுக்கு இருக்கா? ஓப்பனா கேனடா கேட்கிறேன், ஆகமுள்ள பாராளுமன்ற உறுப்பினர் ஆகமுள்ளங்கிற வருத்தம் இருக்கா?
வருத்தம் வந்து இந்த pudhuvai மாநிலத்திற்கு வளருவதற்கு மக்களுக்கு சரியான புரிதல் இல்லாமல் போய்விட்டதே என்ற வருத்தம் எனக்கு இருக்கின்றது.
இப்போ இருக்கிற பாராளுமன்ற உறுப்பினர் congress கட்சியை சேர்ந்தவர், அவர் எப்படி செயல்படுறாருன்னு நினைக்கிறீங்க? அவருடைய செயல்பாடுகளை நீங்க எப்படி அசஸ் பண்றீங்க?
என்ன செஞ்சிட்டாரு? அவர் டெல்லிக்கு போறாரு, பார்லிமெண்ட் அட்டன் பண்றாரு, வீட்டுக்கு வராரு, தயிர் சாதம் சாப்பிட்றாரு. இதுதான் அவருடைய நிலைமையா இருக்க தவிர இது வரைக்கும் pondicherryக்கு ஒரு பாராளுமன்ற உறுப்பினராக என்ன திட்டத்தை கொண்டு வந்திருக்காரு, என்ன பேசியிருக்காரு? இன்றைக்கு வந்து திருப்பரங்குன்றத்துக்கு எதிர்ப்பாக அவருக்கு முதல் கையெழுத்து போட்டது தான் அவர் செய்த சாதனை. அது தவிர வேற என்ன சாதனை? ஒன்றும் பெருசாக pudhuvai மாநிலத்திற்கு போன்ற 5 ஆண்டு காலத்திலும் சரி, இந்த 5 ஆண்டு இந்த இப்போ வந்துட்ட பிறகும் சரி, இது வரைக்கும் எதுவுமே செய்யலையே அவர். எதுவுமே பேசி கொண்டு வர முடியலையே அவரால்.
இந்த pondicherry அரசியல் குறித்து நிறைய பத்திரிகைகள் நிறைய கட்டுரை எழுதுறாங்க. எழுதுறவங்க எல்லாருமே வந்து பொதுவா ஒரு காமன் டெம்ப்ளேட்டா, அது அவதூறாக இருக்கட்டும், இல்லைன்னா அவங்களுக்கு ஏதாவது அஜெண்டாவாக இல்ல பெய்டு அஜெண்டாவாக இருக்கலாம், என்ன வேணா இருக்கலாம். பெரும் குழப்பம் ஏற்படுகிறது. பாஜக NR Congress கூட்டணியில் பெரும் குழப்பம், கூட்டணி பிளக்க போகிறது என்றெல்லாம் எழுதிக்கிட்டே இருக்காங்க அவங்க பாட்டு. ஆனா நீங்க சொல்லுங்க, ஒரு விளக்கம் கொடுத்தா நல்லா இருக்கும் சார். பாஜக NR Congress கூட்டணியுடைய கெமிஸ்ட்ரி எப்படி இருக்கு?
அது பாஜக NR Congress கூட்டணியுடைய ஒற்றுமையாகத்தான் இருக்கின்றது. இந்த ஒரு சில பேர் வந்து இந்த கூட்டணி உடைந்து விட வேண்டும் என்று பகல் கனவு காண்கின்றார்கள். பகல் கனவு காண்றாங்க. ஒரு அவங்களுடைய ஆசை, அவங்களுடைய எண்ணம், அதை வந்து பத்திரிகையில் எழுதுறது அவங்க வாடிக்கையாக இருக்குது. ரெண்டாவது வந்து பாஜக மீது உடைய வெறுப்பு பிரச்சாரத்தை இன்றைக்கு பத்திரிகையின் வாயிலாக ஒரு சில பத்திரிகைகள் செய்து கொண்டிருக்கின்றார்கள். அதுதானே தவிர இன்றைக்கு என்ஆர் காங்கிரஸுக்கும் பாரதிய ஜனதா கட்சிக்கும் அந்த இணக்கமானது நல்ல முறையில் சென்று கொண்டிருக்கின்றது. அதில் எங்களுக்கு எந்தவித சுணக்கமோ எந்தவித தயக்கமோ எந்தவித சிக்கலோ எதுவுமே இல்லை.
ஒருவேளை இந்த கூட்டணி உடைந்தால்தான் அவர்களுக்கான வெற்றி வாய்ப்பு என்று அவங்க கருதுனதால் அதை செஞ்சிருக்கலாமோ?
இருக்கலாம். இன்றைக்கு அரசியல் செய்வதற்கு பொய்யான பல பரப்புரைகளை பரப்புவதுன்றது எதிர்கட்சியுடைய வாடிக்கை. அப்போது இன்றைக்கு ஒரு சில பத்திரிகை ஒரு சில கொள்கையை சார்ந்து அந்த பத்திரிகைகள் நடக்கின்ற பொழுது அந்த பத்திரிகைகள் அது சம்பந்தமான செய்திகளை இன்றைக்கு பாரதிய ஜனதா தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு எதிரான செய்திகளை அவர்கள் வெளியிடுவது என்பது அவருடைய வாடிக்கையாக இருக்கின்றது.
இப்போ புதுவையினுடைய முதலமைச்சர் திரு ரங்கசாமி அவர்கள் பாத்தீங்கன்னா சாதாரண மக்கள்கிட்ட கேட்டோம்னாலே ரொம்ப சிம்பிளான ஒரு மனுஷன் அப்படிங்கிறது தான் வந்து ஒரு பார்வை. எந்த புதுவையில யார்கிட்ட கேட்டாலுமே ரொம்ப சிம்பிளான மனுஷன்ப்பா, ஓட்டு போடுறாங்க போடலாங்கிறது ரெண்டாவது. ஆனா எல்லார்ட்டுமே இந்த பொதுவான ஒரு கருத்து இருக்கு. இது அவருக்கு வெளியில இருந்து இருக்கக்கூடிய ஒரு பார்வை, மக்கள் பார்க்கக்கூடிய பார்வை. அதை தாண்டி நீங்க வந்து அவரோட நெருங்கி பழகிருக்கீங்க, தொடர்ச்சியாக வேலை செய்கிறீங்க, அவருடைய ஒரு சில மக்களுக்கு தெரியாத பக்கங்களை பகிர்ந்துக்கிட்டா நல்லா இருக்கும்.
இல்லை, இப்போ அவரை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இன்றைக்கு வந்து பிரச்சனைகளுக்கு உடனுக்குடன் தீர்வு காண்பவர். இன்றைக்கு சாரதா ஒரு எளித ஒரு சாமானியன் வந்து அவரை வந்து அணுகுனாலும் அவர் பிரச்சனை சொன்னாலும் உடனடியாக சம்பந்தப்பட்ட அதிகாரியை கூட்டு பேசி உடனடியாக அந்த பிரச்சனைக்கு தீர்வு காணக்கூடியவர்.
உங்களுக்கு முழுமையான ஒத்துழைப்பு கொடுக்குறாரா?
நிச்சயமா அதில் வந்து மாறுபட்ட கருத்து கிடையாது. இப்போ இன்னைக்கு நிறைய நீண்ட நேரம் பார்த்தீங்கன்னா அவரோட அரசியலில் வந்து நிறைய பயணிச்சுக்கிறோம். நிறைய அவருடைய கேபினெட்டில் நம்ம அமைச்சராக இருந்திருக்கிறோம். ஆரம்பத்தில் முத முத அவருடைய கேபினெட்டில் தான் வந்து அமைச்சராக, விவசாய அமைச்சராக பொறுப்பேற்றேன். அந்த காலகட்டத்திலேருந்து இன்னைய காலகட்டம் வரைக்கும் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு விஷயங்கள் அதை சொன்னாலும் அது நியாயமாக இருக்கின்ற பட்சத்தில் உடனடியாக அதை எடுத்து செய்யக்கூடிய ஒரு தலைவர். அதனால் அதனுடைய எந்தவித பிரதிபலனும் எதிர்பாராமல் செய்யக்கூடிய ஒரு தலைவர்.
இதே பத்திரிகைகள் யாரெல்லாம் வந்து இந்த கூட்டணிக்கு எதிராக உடைந்து விடும் என்று எழுதுகிறார்களோ அவர்கள் அனைவருமே சொல்லக்கூடியது பாஜகவே அவர் சரியா நடத்துறதே கிடையாது என்ற ஒரு குற்றச்சாட்டு நீங்க எப்படி பார்க்கறீங்க? பாஜகவை சரியா நடத்த மாட்டார் அவர், பாஜகவை மதிக்கிறதே கிடையாது அப்படிங்கிறாரு அப்படின்னு எழுதுறாங்க.
இல்லை, அது மாதிரிலாம் ஒன்றும் கிடையாது. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா பாஜகவுடைய அமைச்சராக இருந்தாலும் சரி, சபாநாயகராக இருந்தாலும் சரி, நாங்கள் எல்லாம் செல்லுகின்ற போது எங்களுக்குரிய மரியாதை கொடுக்கப்பட்டு வருகின்றது, அழைக்கப்பட்டு தான்.
சமீபத்தில் உங்களுடைய நிறைய போஸ்ட் பார்த்தேன் சார். அதுல வந்து நீங்க தென்காசிக்கு சென்று ஜோஹோ நிறுவனத்துல ஸ்ரீதர் வேம்பு அவர்களோட ஒரு உரையாடல், அப்புறமா ஜோஹோ நிறுவனத்தை பார்வையிட்டீங்க. ஒரு பர்சனல் கொஸ்டினாவே கேட்கிறேன், அந்த ஜோஹோ நிறுவனம் குறித்தும் ஸ்ரீதர் வேம்பு அவர்களுடைய அந்த செயல்பாடுகள் குறித்தும் உங்களுடைய கருத்து என்ன சார்?
மிக நல்ல மனிதர். ஒரு ஏழை எளிய மக்கள், வறுமை கோட்டில் இருக்கிற மக்கள், விளிம்பு நிலையில் இருக்கின்ற மக்கள் மேலே வர வேண்டும், அவர்கள் பொருளாதார ரீதியாக வளர வேண்டும் என்ற ஒரு எண்ணம் கொண்ட மிக மகத்தான மனிதர். பழகுவதற்கு எளிமையானவர், ரொம்ப இனிமையாக பழகக்கூடியவர், எளிமையாக பழகக்கூடியவர். இந்த கலாச்சாரம் பண்பாடு மாறாமல் இந்த நாட்டை வழிநடத்த வேண்டும் என்று நினைக்கின்ற ஒரு மிக முக்கியமான ஒரு நபர். அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கு திறமைசாலிகளுக்கு வாய்ப்பளிக்க வேண்டும் என்ற எண்ணம் கொண்டவர். நான் ஒரு பார்த்த வகையில் அது மாதிரி ஒரு எண்ணம் கொண்டு இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு திறமைசாலிகளை வளர்த்து அவர்களுக்கு உரிய அந்த பயிற்சி அளித்து அதன் மூலமாக அவருடைய பொருளாதார நிலையை மேம்படுத்துவதற்கு அவர்களுக்கு ஒரு வாழ்விலே வழிகாட்டுகின்ற ஒளியேற்றுகின்ற ஒரு தீபமாக இன்றைக்கு அவர் திகழ்ந்து கொண்டிருக்கின்றார்.
இப்போ புதுச்சேரியிலையும் ஜோஹோ நிறுவனம் பன்மடங்கு வளர வேண்டும் அப்படிங்கிற உங்களுக்கு ஆசை இருக்கா? அவருக்கு ஏதாவது ஒரு ப்ரொபோசல் அவர் கொடுத்துருக்காங்களா, நீங்க கொடுத்துருக்கீங்களா, அதை கொடுத்துருக்கீங்களா?
இல்லை, நாங்கள் கேட்டிருக்கோம். நாங்கள் அவர் முதல்ல அவர் சந்திச்சதனுடைய இதுவே என்னன்னு பார்த்தீங்கன்னா நோக்கமே கிட்டத்தட்ட நாங்கள் வந்து ஒரு 6 மாதமாக நாங்கள் வந்து அவருடைய அப்பாயின்மெண்ட்டுக்காக தொடர்ந்து முயற்சி பண்ணோம்.
நோக்கம்
எங்களுக்கு கடைசி நேரத்தில் 6 மாதத்துக்கு அப்புறம் தான் அவருடைய அப்பாயின்மெண்ட்டே எங்களுக்கு கிடைச்சது. அதுக்கப்புறம் நான் நேரடியாக போய் சந்தித்து நான் முதல்ல பேசினேன். இப்போ முதல் மீட்டிங் நல்லா மாதிரியாக போச்சு. அப்புறம் ரெண்டாவது மீட்டிங் திரும்ப சந்தித்து அவர்கிட்ட பேசி ரெக்வஸ்ட் பண்ணோம், நீங்கள் pondicherry க்கு வரணும், ஜோகோ நிறுவனத்தை pondicherry யில் ஆரம்பிக்கணும் அப்படின்னு நான் ரெக்வஸ்ட் பண்ணேன். அவருக்கு கொஞ்சம் ஆரம்பத்தில் கொஞ்சம் தயக்கம் இருந்தது.
என்ன தயக்கம் தெரிஞ்சுக்கலாம்?
ஏன் தயக்கம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதற்கான டெக்னீஷியன்ஸ், அதற்கான தலைவர்களை நம்ம வந்து எல்லா இடத்துலையும் பண்ண முடியுமா? நம்ம நிறைய இடத்துல நம்முடைய நிறுவனங்கள் இருக்குது. நம்ம அங்கே ஒரு புது நிறுவனம் ஆரம்பிக்கணும்னா அதற்கான நம்ம எஸ்டாப்ளிஷ்மெண்ட்டு, அதற்கான நிறுவனத்தினுடைய தலைவர்கள் அவங்களெல்லாம் நம்ம வந்து டெப்ளாய் பண்ணணும். அதுக்கு நம்மகிட்ட போதுமான அந்த இது இல்லாமல் ஒரு சூழல் இருக்குது. அதை என்ன பண்ணலாம்? ஏன்னா எல்லா இடத்துலையும் இருக்கிறவங்க எல்லாருமே எல்லா இடத்துலையும் நாம் வந்து போஸ்ட் பண்ணிட்டோம் அப்படின்ற ஒரு தயக்கம் இருந்தது. நாங்கள் தொடர்ந்து கொடுத்த அழுத்தத்தின் காரணமாக சரி இல்லை நாங்கள் வரோம், pudhucherry மாநிலத்தில் ஜோகோ நிறுவனத்தை நாங்கள் போடுறோம் அப்படின்னு சொன்னார். இங்கே வந்து மிகப்பெரிய ஒரு கூட்டத்தில் மாணவர் மத்தியில் கலந்துக்கிட்டு முதலமைச்சர், துணைநிலை ஆளுநர் எல்லாம் கலந்துக்கிட்டு அந்த கூட்டத்திலே அவர் ஓப்பனாக டிக்ளேர் பண்ணார். நாங்கள் வந்து pudhuvai மாநிலத்தில் ஜோகோ நிறுவனம் கொண்டு வரோம் அப்படின்னு மாணவர்கள் மத்தியில் அவர் அஷூரன்ஸ் வாக்குறுதிகள் கொடுத்துருக்கிறாரு. அந்த அடிப்படையில் அவர் நிச்சயமாக வந்து pudhuvai மாநிலத்தில் வெகு விரைவில் அந்த ஜோகோ நிறுவனத்தை கொண்டு வர்றதுக்கு எல்லா நடவடிக்கையும் எடுத்துக்கிட்டு இருக்கிறோம். அதற்கு அவரும் ஒத்துழைப்பு கொடுக்குறோன்னு சொல்லியிருக்காங்க.
இப்ப வந்து ஒரு அரசாங்கம் வந்து நிச்சயமாகவே ஒத்துழைப்பு அப்படிங்கிறது ஒரு நிறுவனத்திற்கு நல்லா ஓப்பன் ஹார்ட்டடா கொடுக்கணும். பாஜகவுடைய ட்ராக் ரெக்கார்டு எடுத்து பார்த்தோம்னா குஜராத்ல modi அவர்கள் சீஃப் மினிஸ்டராக இருந்த போதுலேருந்து நிறுவனங்களுக்கு அவர் கொடுத்த முக்கியத்துவம் அப்படிங்கிறது நிறைய முதலீடுகள் அங்க சென்று சேரும். இப்ப சமீபத்துல திமுக ஆட்சி வந்து பாஜகவுடைய குற்றச்சாட்டாக திமுக ஆட்சி வந்தது முதல் நிறுவனங்கள் உங்க முதலீடு பண்ண தயங்குறாங்க, அதற்கான எந்த ஒரு ஃபெசிலிட்டிஸுமே திமுக கொடுக்கறது கிடையாது என்று. நீங்க தயாராக இருக்கீங்களா முதலீடுகள் வந்து இங்க?
நிச்சயமா இங்கே முதலீடுகள் ஈர்ப்பதற்கும் அவர்களுக்கு உரிய ஒப்புதலை கொடுப்பதற்கும் நாங்கள் தயாராக இருக்கிறோம். எந்தவித இடைத்தரகரும் இல்லாமல் நேரடியாக யார் வந்து நம்மளை அணுகினாலும் அவர்களுக்குரிய அனைத்து வசதிகளையும் செய்து கொடுப்பதற்கு இந்த அரசாங்கம் தயாராக இருக்கின்றது.
பாஜகவுடைய வளர்ச்சி புதுவையில எப்படி இருந்திருக்கு கடந்த 5 ஆண்டு காலத்துல? 2029 பாஜகவுடைய பாராளுமன்ற உறுப்பினர் புதுவையிலிருந்து தேர்ந்தெடுக்கப்பட்டு பாராளுமன்றத்துக்கு செல்வார் என்று எதிர்பார்க்கலாமா? எப்பொழுது புதுவையில பாஜக தனிச்சு ஆட்சி அமைக்கும் உங்களுடைய கருத்து?
நான் தொடர்ந்து சொல்லிக்கிட்டு இருக்கிறது வழக்கம். அதாவது 2026 பாரதிய ஜனதா கட்சியுடைய தனித்த ஆட்சி என்பது எங்களுடைய லட்சியம்.
ஆனா NDA ஆட்சி நிச்சயம்
ஆனால் நிச்சயம் 2026 தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி நிச்சயம் நிச்சயம்.
நிச்சயம்.
அதனால எங்களுடைய பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா தேர்தலுக்கு தேர்தலுக்கு உழைக்கிற கட்சி இல்லை. 365 நாளும் இந்த மக்களை பற்றி சிந்திக்கின்ற கட்சி பாரதிய ஜனதா கட்சி. அதனால இந்த pondicherry யில நிச்சயமா எங்களுடைய கட்சி ஒரு நாள் ஆட்சி அமைக்கும். ஒரு நேரத்தில் சட்டமன்றத்தில் பாரதிய ஜனதா கட்சி, ஆட்சியில் பாரதிய ஜனதா கட்சி, பாரதிய ஜனதா தலைமையில் ஆட்சி. அப்ப அந்த கொள்கை கோஷத்தோடு தான் வந்தோம். ஏற்கனவே சட்டமன்றத்தில் எங்களுடைய சட்டமன்ற உறுப்பினர் இருந்தாங்க, பாரதிய ஜனதா கட்சி சட்டமன்ற உறுப்பினர் இருந்தாங்க. அதுக்கப்புறம் இன்னைக்கு ஆட்சியில் இங்கே பங்கெடுத்திருக்கிறோம். அதன் பிறகு பாரதிய ஜனதா கட்சியுடைய தனித்த ஆட்சி நிச்சயமாக ஒரு நாள் pudhuvai மாநிலத்தில் தாமரை மலர்ந்தே தீரும்.
ஸோ நிறைவாக இதை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய தமிழக மக்களுக்கு உங்களுடைய செய்தி என்ன, pudhuvai மக்களுக்கு உங்களுடைய செய்தி என்ன?
pudhuvai மாநில மக்கள் தொடர்ந்து pudhuvai மாநிலம் வளர்ச்சி பெற வேண்டும் என்று சொன்னால் நம்முடைய தேசிய ஜனநாயக கூட்டணி அரசாங்கம் மீண்டும் pudhuvai மாநிலத்திலே வர வேண்டும். தமிழகம் வளர்ச்சி பெற வேண்டும் என்று சொன்னால் தமிழகத்தில் தேசிய ஜனநாயக கூட்டணி அரசாங்கம் தமிழகத்தில் வந்தாக வேண்டும். அப்பொழுதுதான் தமிழகம் வளர்ச்சி பெறும், தமிழகத்தினுடைய திட்டங்கள் வளர்ச்சி பெறும், தமிழருடைய எண்ணங்கள் நிறைவேறும். எனவே தமிழகத்திலும் pudhucherry மாநிலத்திலும் தேசிய ஜனநாயக கூட்டணி அரசாங்கம் இன்றைக்கு வந்தாக வேண்டும். இன்றைய சூழலில் நான் ஆரம்பத்தில் சொன்னதைப் போல தமிழகத்திலும் புதுச்சேரியிலும் எங்களுடைய லட்சியம் பாரதிய ஜனதா கட்சியுடைய ஆட்சி. 2026 தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி
ரொம்ப கான்பிடண்டா இருக்கீங்க.
நிச்சயமாக நடைபெறும். அதில் மாறுபட்ட கருத்தில் நேற்றைக்கு கூட எங்களுடைய தலைவர் மரியாதைக்குரிய amit shah ji அவர்கள் அதை தெள்ளத் தெளிவாக சொல்லிவிட்டு சென்றிருக்கின்றார்கள். எப்பொழுதும் ஒரு இலக்கோடு பயணிக்கின்ற கட்சி பாரதிய ஜனதா கட்சி. ஒரு இலக்கை நிர்ணயித்து கொண்டு அந்த இலக்கை நோக்கி இன்றைக்கு திட்டங்களையும் அந்த இலக்கை நோக்கி செயல்படுவதுதான் பாரதிய ஜனதா கட்சியுடைய எண்ணம், செயல்பாடு, திட்டம், அதை நோக்கி நிச்சயமாக அதை பாரதிய ஜனதா கட்சி நிறைவேற்றி முடிக்கும். அதனுடைய தலைவர்களும் தொண்டர்களும் அதற்காக எப்பொழுதும் உழைப்பார்கள்.
உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி எங்களோட பேசியமைக்கு மிக்க நன்றி சார்.
தேசியத்தையும் தெய்வீகத்தையும் இரு கண்களாக கொண்டு செயல்படுகின்ற Pesu Tamizha Pesu தொலைக்காட்சியை நீங்கள் அனைவரும் சப்ஸ்கிரைப் பண்ண வேண்டும் என்று அன்போடு உங்களை கேட்டுக்கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.
உலக தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நான் rajavel nagarajan. Pesu Tamizha Pesu வலையொலியுடைய வளர்ச்சிக்கு நீங்களும் உறுதுணையாக இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய ரேசர் பே லிங்கை கிளிக் பண்ணுங்கள். அந்த லிங்க்ல போயிட்டு உங்களுக்கு விருப்பமான தொகையை பேசு தமிழா பேசுவனுடைய வளர்ச்சிக்கு உங்களுடைய பங்களிப்பாக நீங்கள் கொடுக்கலாம். நன்றி, வணக்கம்.